AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் கரசை கரணத்தை பற்றி பார்ப்போம். முதலில் கரசை கரணத்தின் குணநலன்களைப் பற்றி சிறு குறிப்பு பார்ப்போம். கரசை கரணத்தின் விலங்கு யானை மற்றும் தெய்வம் விநாயகர் ஆவார். இந்த கரணத்தின் தேவதை பூமாதேவி மற்றும் வாஸ்து தேவன். கரசை கரண அதிபதி சந்திரன் மற்றும் ராசி தனுசு கடகம் ஆகும். ஸ்தலம் பிள்ளையார்பட்டி, திருவானைக்காவல். மலர் செம்பருத்திப்பூ ஆகும். ஆகாரம் பால். இந்த கரணம் சரகரணம் ஆகும். இதனுடைய பூசு பொருள் காசுக்கட்டி மற்றும் ஆபரணம் மாணிக்கமாகும். தூபம் நீலக்குன்றி மணி. வஸ்திரம் கருப்பு நிற வஸ்திரம். இந்த கரணத்தின் தான பொருட்கள் புத்தகம், உப்பு ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் 52 வருடம். இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் ஈயம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிதத்திற்காக பயணம் மேற்கொள்ளும் போதும் மனதில் எண்ணியது நன்மையாக நடந்தேற இந்த கரண குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகித்து, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் முடிந்ததை பயன்படுத்த நாம் நினைத்த காரியம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து கரசை கரணத்தில் செய்ய வேண்டிய நற்காரியங்களைப் பற்றி பார்ப்போம். இது சுபகரணம் ஆகும். பூமி சம்பந்தமான அனைத்து விஷயங்களும், அதாவது பயிரிடுவது, பூமி வாங்குவது, பூமி பூஜை செய்வது, நிலம் வாங்குவது, விவசாயம் செய்வது ஆகியவற்றுக்கு ஏற்றது ஆகும். புதுமனை புகுவிழா, திருமணம், சாந்தி முகூர்த்தம் ஆகியவற்றை இந்த கரணத்தில் செய்வது நன்று. அடுத்து இந்த கரணத்தின் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். கரசை கரண ஒரு கோரும் தன்மையை குறிக்கிறது மற்றும் ஒழுக்கம், நேரமின்மையை வலியுறுத்துகிறது. இதன் விலங்கு யானை என்பதால் மக்கள் தலைவர்களாக, அச்சமற்றவர்களாக, அரசர்களுக்கு ஆலோசனை சொல்பவர்களாக, பகைவரை வெல்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் திட்டமிட்டு செய்யக்கூடியவர்கள். சிறந்த பேச்சுத் திறனும் அதிகம் பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கற்பனைத்திறன் அதிகம் கொண்டவர்கள் என்பதால் கலை சம்பந்தமான துறைகளில் சாதிப்பார்கள். மனதறிந்து யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள். இவர்கள் மேகத்தைப் போன்ற கொடையாளி, அதாவது எல்லோருக்கும் உதவும் தரும சிந்தனையுடையவர்கள். இவர்கள் எதிர்ப்பாலினர் மீது அதீத மோகம் கொள்பவர்கள். அரசாங்கம் மூலம் பணவரவு உண்டு. சாத்வீகமான குணமுடையவர்கள். மனம் அறிந்து யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள். ஆனாலும் வஞ்சம் தீர்க்கும் குணம் உடையவர்கள். தெய்வ பக்தி மிகுந்தவர்கள். இவர்களுடைய கர்மவினையை நீக்குவதற்கு பிள்ளையார்பட்டி சென்று வழிபட வேண்டும். நல்ல அறிவு, புத்திக்கூர்மை, கீழ்ப்படிதல், ஞாபக சக்தி மிகுந்தவர்கள். குருபக்தி மிகுந்தவர்கள். இவர்களுக்கு கோபம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இவர்கள் உடல் சூடாகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய பலத்தை அறியாதவர்கள். பிறர் சுட்டி காட்டும் பொழுதுதான் அவர்களுடைய பலம் அவர்களுக்கு தெரியும். நிறைய அரசியல்வாதிகள், அரசு சம்பந்தமான நபர்கள் கரசை கரணத்தில் இருக்கிறார்கள். இந்த கரணத்தில் பிறந்தவர் மருத்துவர்கள் மேலும் மகப்பேறு மருத்துவராக புகழ் அடைவார்கள். எதையும் ஆய்வு செய்துதான் ஏற்றுக்கொள்வார்கள். நிறைய ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள். குற்றம் கண்டுபிடிப்பவர்கள்.
இவர்களை எளிதில் திருப்திப்படுத்த முடியாது. கரசையில் பிறந்தவரின் மன அழுத்தம் குறைய கதை, இலக்கியம், பாட்டு இவைகளை கேட்க வேண்டும். கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் விலைமகள் மீது மோகம், தன் விரோதிகளை தோற்கடித்து துன்புற வைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். ஒரு செயலை இவர்கள் ஆரம்பிக்கும் முன் அருகில் உள்ள தாய் சேய் மகளிர் விடுதி, விநாயகர் கோவில் சென்று வந்த பிறகு ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். புத்திர தோஷம் உள்ளவர்கள் கரசை கரணத்தில் பிறந்தவர்களின் சமைக்க சொல்லி சாப்பிடும்போது அந்த தோஷத்தை நீக்கி தரும். புத்திர சம்பந்தமாக ஒரு டாக்டரை சந்திக்கும் பொழுது அல்லது மகப்பேறு போகும்போது கரசை கரணத்தை சார்ந்தவரை அழைத்து செல்லும் போது மகப்பேறு நன்றாக அமையும். கரசை கரணத்தில் பிறந்தவர்களின் தொழிலை பற்றி பார்ப்போம். இந்த கரணத்தின் கரணநாதன் சந்திரன் ஆவார். எனவே இவர்கள் வேத வித்துவான்கள், பொருளாதார நிபுணர்கள், வங்கி மேலாளர்கள், வாக்கு பலிதம் ஜோதிட வித்துவான்கள், குழந்தை மருத்துவர்கள், முக்கியமாக டெஸ்ட் டியூப் மற்றும் புதிய மருத்துவ சிகிச்சை துறையில் இருப்பார்கள். நீதித்துறை, கோவில் தர்ம கர்த்தா, மத தொடர்பு கொண்ட அனைத்து துறைகளில் இருப்பார்கள். அரசியல் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கற்பனைத்திறன் அதிகம் கொண்டவர்கள் என்பதால் ஓவியம், சிற்பம், கவிதை, நாடகம், நடனம் போன்ற கலை சம்பந்தமான துறைகளில் சாதிப்பர். இவர்கள் மந்திர அறிவியலில் சிறந்து விளங்குவார்கள் மற்றும் கால்நடை வளர்ப்பு, கட்டுமானம் தொடர்பான தொழில்களுக்கு இவர்கள் மிகவும் பொருத்தமானவர்கள் எனலாம். கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு மற்றும் தோப்புக்கரணம் போடுவது மிகவும் நல்லது ஆகும். இவர்கள் மூச்சு பயிற்சி, நீச்சல் அடிப்பது போன்ற உடல் மற்றும் மன பயிற்சியில் ஈடுபட வேண்டும். இவைகள் எல்லாம் இவர்களுக்கு மேன்மை ஏற்படுத்திக் கொடுக்கும். கரசை கரணம் வரும் நாள் அன்று பால் பாயாசம் வைத்து சத்யநாராயண பூஜை செய்வது மிக சிறப்பு ஆகும். தாயாரிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, அரசமர விநாயகர் வழிபாடு இவர்களுக்கு பெரிய வெற்றியை தேடிக் கொடுக்கும். குருவாயூரப்பன் வழிபாடு, திருப்பதி பெருமாள் வழிபாடு, இந்திரன் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பை தரும். அன்னதானம் செய்வது, யானைக்கு உணவு வழங்குவது, அவற்றிடம் ஆசீர்வாதம் வாங்குவது மிகவும் நல்லது. திங்கட்கிழமை அன்று சந்திரன் வழிபாடு நன்மையை தரும். சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வதால் நல்ல யோகம் வரும். இவை அனைத்தும் பொது பலனை. சுய ஜாதகத்தில் லக்கினம் மற்றும் கிரகங்களின் நிலையை பொறுத்து இவை மாறுபடலாம். நன்றி.